எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட பாத்தி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் நாளுடைய முதல் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆகுது. அந்த முதல் ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வைல்ட் கார்டு என்று உள்ளுக்குள்ளே வந்தோடனே அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் என்ன நினைக்கிறேன், என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி பண்ணிருக்குது, உங்களோட கேம் இப்படி தான் இருக்குதா அப்படி இப்படின்னு பயங்கரமாக உருட்டியிருந்தாங்க. அப்பயே நம்ம வந்து நேற்று வீடியோ பண்ணும்போதே நான் யோசிச்சுட்டாங்கன்னா அதையும் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி. என்னென்னா பார்வதி தான் வந்து ஃபஸ்ட்டு இவங்களுக்கு வந்து ரியாக்ஷன் கொடுக்குற ஆளாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையில் இருந்தது. அதே தான் இன்றைக்கி நடந்திருக்குது. இவங்களை பற்றி கருத்துக்களை வந்து பிக் பாஸ் கேட்கும்போது அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, பார்வதி என்னென்னமோ பண்ணுறாங்க, இப்போ நம்ம வந்து இப்படி மார்க் பண்ணக்கூடாது, இதை பேசக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிரச்சனை வந்து கை தட்டுறது, மார்க் பண்ணுறது, அந்த மாதிரி வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி உள்ளுக்குள்ளே நீங்கள் இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு சொல்லி சொல்கிறதுக்குலாம் யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது. நான் என்னவா இருக்கணும், நான் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நான் தான் முடிவு பண்ணணும், நீங்கள் ஒன்றும் முடிவு பண்ணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. இது சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, பார்வதி திருந்தவே இல்லை மாமா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. பார்வதி வந்து தன்னோட கேம் இதுதான் அப்படின்னு முடிவு பண்ணிடுச்சு. அந்த கேம் ஸ்ட்ராட்டஜியை வந்து மாற்ற தேவையில்லை அப்படிங்கிறது இவங்க நாலு பேர் உள்ளுக்குள்ளே வந்தோடனே தெரிஞ்சிருச்சு. இந்த நாலு பேருமே யாரை டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதை வச்சு தானே நம்ம கேமே நடக்க முடியும். அப்போ பார்வதி இவங்களை போட்டு மிதிக்கிறதா அதோட டார்கெட்டாக வச்சிருக்குது. ஸோ நெகட்டிவ் ஸ்டாண்ட் எடுத்தது நெகட்டிவ் ஸ்டாண்ட்லேயே தான் நிற்கிது பார்வதி. அதை வச்சு தான் அந்த புள்ள கேம் ஆட போகுது. அந்த கேம் வந்து அதுக்கு பாசிட்டிவான இம்பாக்ட் கொடுத்துருக்கு. ஸோ உள்ளுக்குள்ளே வர எல்லாருமே இவளையே டார்கெட் பண்ணி வந்து திருப்பி திருப்ப சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நமக்கு ஒரு விசிபிலிட்டி வந்திருக்குது. அந்த விசிபிலிட்டி ஏதாவது ஒரு வகையில் நம்ம பாசிட்டிவாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பார்வதி ஒரு உருட்டு உருட்டிட்டு இருக்காங்க. அதே மாதிரி திவ்யா கணேஷ் பேசுகிறதா இருக்கட்டும், அதே மாதிரி சாண்ட்ரா பேசுனது, அமித் பேசுறது, இவங்க நாலு பேரும் நாலு விதமாக ஒரு ஊரில் பேசிட்டு இருப்பாங்களே, அந்த மாதிரி இவங்க நாலு பேரும் நாலு விதமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ யார் யார் என்ன பண்ணணும், எப்படி இருக்கணும், என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறதுக்குலாம் உங்களுக்கு வந்து ரைட்ஸே கிடையாது. அது அவங்கவுங்களுக்கு தெரியும். அவங்களோட கேம் அவங்கவுங்க ஆடிட்டு போவாங்க, உங்களோட கேமை நீங்கள் ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையில் வந்து பார்வதி முடிச்சிருக்குது. ஸோ இன்றைக்கி சம்பவங்கள் நடக்குது, நடக்கிற சம்பவங்கள் நமக்கு ஒரு பாசிட்டிவான இடத்த நோக்கி தான் நகர்த்திட்டு இருக்குது. கேம் இனிமேல் தான் சூடு பிடிக்குது. இப்போ பார்வதி இப்படி பேசின பிறகு அதுக்கு உட்காந்து இந்த நாலு பேர் என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத பார்த்தா தான் இவங்களால் உள்ளுக்குள்ளே ஹவுஸ்மேட்டுக்குள்ளே வருகின்ற பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண முடியுதா, இல்லை இவனுங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கிறவங்க கத்திட்டு இருக்கிற மாதிரியே கத்திட்டு தான் இருக்க போகிறாங்களா அப்படிங்கிறது இன்றைக்கி எபிசோடு பார்த்தா நமக்கு தெளிவாக தெரிஞ்சு போயிடும். ஸோ லைவ்ல இது நடக்கிறத வந்து பார்க்கறதுக்காக நானும் ஆர்வத்தோட காத்துருக்கிறேன். வெறும் பார்வதி பேசுனா இப்போதைக்கு வந்திருக்குது. உள்ளுக்குள்ளே இருக்கிற மற்ற கோளாறு பாட்டிங்களா இருக்குல்ல, அதுங்க என்னென்ன பேசுது அப்படிங்கிறத பார்க்கணும். குறிப்பாக வந்து கொஞ்சம் தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்கிற வியன்னா புள்ள என்ன பேசுது அப்படிங்கிறத பார்க்கணும். கனி அக்கா என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இதெல்லாம் கவனிக்கணும். ஆல்ரெடி நேற்று நைட்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் பார்வதி சண்டை ஒன்று ஓடி கிடந்துச்சு. அது ஒன்று ஒரு டிஸ்கஷனில் ஓடிட்டு இருந்தது. அதையும் பார்த்தேன். பேசுகிற வரைக்கும் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிவிட்டு அப்புறம் ஏன்டா பேசணும்னு சொல்லி வந்து உருட்டிட்டு இருக்கிற மாதிரி பேசாமல் திவாகர் கூடயே நம்ம உட்காந்து கேம் ஆடிட்டு இருந்துக்கலாம் போல இருக்குது, எதுக்கு இவங்ககிட்ட உட்காந்து பேசணும் அப்படின்னு வந்து ஃபீல் பண்ணுற அளவுக்கு வந்து பார்வதி நேற்று ஒரு மைண்ட் செட் வந்திருக்கும். ஏன்னா கமருதீன் வந்து ஸ்டெடி மைண்டட் கிடையாது. அதே மாதிரி என்ன ஸ்டாண்ட் எடுத்தோமோ அந்த ஸ்டாண்டில் தெளிவாக நிற்கிற ஆள் கிடையாது. கோளாறு பாட்டி தான், க்ளவுன் மோடுக்கு போயிட்டான். ஏதோ ஒரு உருப்பிடுவான்னு நேற்று தான் சொல்லி வாயை மூடுறோம். அவன் நல்ல பிளேயருங்க, ஒரிஜினலாக இருக்கிற ஒரிஜினலான மைண்ட் செட்டில் இருக்கிறவன் தான். பட் ஆனால் என்ன ப்ராப்ளம்னா அது எப்படி ஆடுறதுங்கிற அந்த மனநிலை கிடையாது. அதே மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டால் அதில் ஸ்திரத்தன்மையோடு நிற்கிற மனநிலையே கிடையாது கமருதீனுக்கு. அதுதான் கமருதீனுடைய மிகப்பெரிய பின்னடைவுக்கு காரணம். கடைசி வரைக்குமே போகிறதுக்கு வந்து அந்த பையனுக்கு வந்து இது இருக்குது, கேம் இருக்குது அப்படிலாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் இருக்குது. பட் ஆனால் நீ தெளிவாக என்ன பேசுகிறாங்கிறத கவனித்து உணர்ச்சி வசப்படாமல் இருந்தால் மட்டும்தான் இந்த கேம் ஆட முடியும். உணர்ச்சி வசப்பட்டு இருந்தால் எதுவுமே பண்ண முடியாதுங்கிறது கமருதீனுக்கு என்றைக்கு புரிய போகுது அப்படிங்கிறது தெரியல. அதை நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஸோ இன்றைக்கி இந்த பார்வதி பேசின பிறகு நடக்கிறது, அப்புறம் கமருதீன் என்ன சொல்கிறான் அப்படிங்கலாம் பார்த்தோம்னா நமக்கு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் கிடைக்கும். கிடைச்சதுக்கப்புறமேட்டு மறுபடியும் உட்காந்து பேசுவோம். உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக கமெண்ட்ல எழுதுங்க, இன்னும் நிறைய பேசலாம். உங்களுக்கு என்ன தோணுது, இந்த நாலு பேர் வந்து யார் வந்து கவுண்டர் அட்டாக் பண்ணுவாங்க பார்வதி அப்படிங்கிறது உங்களுக்கு தோணுதுங்கிறத கமெண்ட் எழுதுங்க. எனக்கு தோன்றது எதுனா, சாண்ட்ரா வந்து கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து சீசியாக டைஜஸ்ட் பண்ணிக்காது. சாண்ட்ராவும் திவ்யா கணேசும் உருட்டுவாங்க. திவ்யா கணேஷ் வந்து கொஞ்சம் இரிட்டேட்டபுளான விஷயம் மாதிரி தான் தெரியுது, கேரக்டர் மாதிரி தான் தெரியுது. ஒரு ஆடியன்ஸுக்கிட்ட வந்து ஒரு இம்பேக்டை உருவாக்குற மாதிரியோ இல்லைன்னா அட்ராக்ஷனான ஒரு விஷயத்தை உருவாக்குற மாதிரியோ கேரக்டர் மாதிரி தெரியல. பிரஜினும் சாண்ட்ராவும் கொஞ்சம் நேற்று நைட்டு நடந்த விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் வந்து ஆர்வ கோளாறாக இருக்கிறது தெரியுது. அமித் தான் கொஞ்சம் அமுக்கமாக இருக்கிற மாதிரி தெரியுது. பட் ஆனால் அமித் வந்து ரொம்ப ஹார்ஷாக கேம் ஆடி பண்ண முடியுமா அப்படிங்கிறத இன்றைக்கி நடக்கிற விஷயங்களை வச்சு தான் நான் பார்க்க முடியும். அது இந்த ரியாக்ஷனை பார்த்துட்டு அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம பேச முடியும். பொறுத்து வந்து பார்ப்போமே. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க, மறுபடியும் பேசுவோம்.